நம்ம ஃப்ரீ will சொல்கிறோம், கர்மா சொல்கிறோம், எது வேலை செய்யுன்னு சொல்கிறோம். நமக்கு தெரியும், நமக்கு கான்ஷியஸ் மைண்டாக இருக்குது, சப்கான்ஷியஸ் மைண்டாக இருக்குது, நமக்கு மனமும் இருக்குது, அறிவும் இருக்குதுன்னு தெரியும். அறிவுன்றது இருப்பு நிலை, மனம்ன்றது அசைவு நிலை. இதுக்கு அகத்தாய்வு, உள்ளே இருக்க கம்யூனிகேஷன், இதுக்கு வெளியில் இருக்க கம்யூனிகேஷன்ன்றது நமக்கு புரியுது. நம்ம கான்ஷியஸ் மைண்ட் விழிப்பு நிலையில் இருக்கிறப்போ நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து வர பதிவுகள்லேருந்து வர அலைகளை நம்ம ஸ்ட்ரெயிட்டாக உடல் வழியாக வேலை செஞ்சு செயல் விளைவை கணி கொண்டு வர்றதுக்கு விடுறதில்ல. நம்ம நிறுத்தி கொஞ்சம் கேப் விடுறப்போ அந்த நிறுத்தலுக்கு தான் விழிப்புணர்வுன்னு பேர். காலத்தை உடனே அதை ஒரு ஒன்றை பார்த்தா ரிஃப்ளெக்ஸை செய்யாமல் நம்ம கொஞ்சம் யோசித்து செய்கிறதுக்கான டைம் கேப் எடுத்துக்கிறப்போ இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுது. கார்மிக்லேருந்து விடுபட்டு ஃப்ரீ வில்லுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு ஏற்படுது. விதியிலேருந்து மதிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு ஏற்படுது. அப்போ அந்த காலம் கால விரைவுன்றதை விட்டுட்டு நம்ம காலத்தை டிலே பண்ணி உடனடியாக ரிஃப்ளெக்ஸ் பண்ணால் ரிஃப்ளெக்ஸாக ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறதுலேருந்து நம்ம அதுலேருந்து தப்பிக்க முடியும். ஃப்ரீ வில்லுக்கு ஷிஃப்ட் ஆக முடியும். காலத்தினுடைய ஒன் பை டீன்றது தான் அதிர்வுன்னு சொல்லுவோம். இதை தான் இந்த காலத்தை தான் அதிர்வுன்னு சொல்கிறாங்க. இந்த கால நீட்டிப்புன்றது தான் டீப் ஃப்ரீக்வன்சின்னு சொல்கிறோம். டீப் ஃப்ரீக்வன்சிங்களுக்கு போகும்போது இந்த அலையாக இருக்கிற ஒன்று உயிர் படர்க்க நிலையில் போகாமல் உயிர் உயிரிலேயே நிலைத்திருக்கிற தன்மை வரும். அந்த நேரத்தில் நம்ம முக்காலமும் உணர்ந்து எதை எப்போ செய்யணுமோ, எது எல்லாருக்கும் நல்லதாக செய்யணுமோ அந்த நிலையை அடைவோம். ஏன்னா அந்த நிலை வரும்போது நம்ம சிங்குலாரிட்டியில் இருப்போம், இந்த நிலையில் டுவாலிட்டியில் இருப்போம், இந்த நிலையில் அமிக்தலாவில் இருப்போம், இந்த நிலையில் வந்து நம்ம ப்ரீஃப்ரண்டல் லோப்பில் இருப்போன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். இது இந்த நிலையில் சும்மா புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். மூச்சின் வேகம் அதிகமாக இருக்கும். இந்த நிலையில் டீப் ப்ரீத்திங்கில் இருப்போன்றதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதாவது நம்ம அட்ரினல் ட்ரிக்கரில் இருக்க மாட்டோம், இங்கே இருக்க மாட்டோம், இங்கே இருப்போன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். திரும்ப திரும்ப நான் இதை சொல்லிகிட்டே இருக்கேன், அது உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான். யாராவது திடீர்னு பார்த்தா புரியாது இல்லை, அதனால தான் எல்லா பாயிண்ட்டையும் எடுத்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. Thank you. இதில் அந்த காலம்ன்றது சொல்கிறோம். அந்த காலத்தை நமக்கு உடனடியாக ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிற தன்மையை கொடுக்கறது விழிப்புணர்வு. விழிப்புணர்வுன்றதும் செகண்ட் லாவில், நியூட்டன் செகண்ட் லாவில் இருக்கிற காலம் தாழ்த்துதல், டைம் லேக்கை அந்த இடத்துல பயன்படுத்துகிறதும், சிறு ரிஃப்ளெக்ஸாக இல்லாமல் இருக்கிறதும் எல்லாமே ஃப்ரீக்குவன்சியில் டீப் ஆகிறதுன்றது எல்லாமே பழக்கத்துலேருந்து விளக்கத்துக்கு வர்றது எல்லாமே இந்த இடத்துல தான் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அவேர்னஸ்ன்றதை தான் சொல்கிறோம். அவேர்னஸ்ன்றது தான் காலம், காலம்ன்றது தான் ஃப்ரீக்குவன்சின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். நன்றி.